சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், விகடன் பத்திரிகை ஒரு கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதுல வந்து அதிமுகவில் வாரிசு அரசியல் எடப்பாடி பழனிசாமியின் பிளான் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. தனக்கு பிறகு கட்சியினுடைய சொத்துக்களை மிதுன் பழனிசாமியிடம் விட்டு செல்ல எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வருவதாக அப்படி அதுல போட்டிருக்காங்க. இந்த செய்தி உண்மையா இருக்குமா?
இல்லை, அந்த செய்தி உண்மையா இருக்குமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மிதுனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நம்ம பார்க்கணும். அதாவது அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கிறது இருக்குல்ல, போன எலெக்ஷன்ஸில் ஒர்க்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா சுனில் என்கிற ஒருவரை வைத்துக்கொண்டு ஸ்ட்ராட்டஜி அவங்க பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அதன் மூலமாக தான் வந்து பல்வேறு கட்சிகள்கிட்ட வந்து கூட்டணி பேசுகிற விஷயங்களாகட்டும், அது அதை யார் யாருக்கு சீட் கொடுக்கறது போன்ற விஷயங்களாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மிதுன் மூலமாக தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அந்த மிதுன் வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுகிறார். அந்த அதிமுக வட்டாரத்தில் எப்படி எடப்பாடி பழனிசாமி பல்வேறு விதமான கோர்ட் கேஸுகளெல்லாம் தாண்டி அவருக்கு ஆதரவான விஷயங்கள்லாம் வெளியில் வந்து அதுக்கப்புறம் பொதுக்குழு அவரை ஆதரித்து எம்எல்ஏக்கள் ஒரு பக்கம் இருந்து அவர் பொதுச் செயலாளராக மாறின பிறகு, ஸோ அந்த கட்சியை வந்து அவர் கண்ட்ரோலில் கம்ப்ளீட்டாக எடுத்துட்ட பிறகு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட பையனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அதை வெளியில் தெரிகிற மாதிரி பண்ண மாட்டேன்றார். வெளியில் தெரியாத வந்து பின்பக்கமாக பேக்ரவுண்டில் அவர் எல்லா விதமான வேலைகளையும் அந்த மிதுன் செய்கிறார் ஆக்சுவலாக. ஈவன் பார்ட்டியில் வந்து இந்த மாதிரி யார் வந்து இந்த சேனலில் வந்து ஸ்போக்ஸ் பர்சன் எந்த சப்ஜெக்ட்லாம் நம்ம பேசணும் பேசக்கூடாது போன்ற பல விஷயங்களையும் அவர் டிசைட் பண்ணுறாரு. அது மாதிரி ஆக்சுவலாக அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரோட கூட்டணி சேரலாம் சேரக்கூடாது. போன எலெக்ஷன்ஸில் வந்து பாஜகவோட ட்ரை பண்ணி பாமகவோட ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முடியல. அந்த மாதிரி வந்து கடைசியில் தேமுதிகவோட போனாங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள், பின்னணியில் நடக்கிற அந்த விஷயங்கள், அதே மாதிரி யாராவது அதிருப்தியாக இருந்தால் அவர்களை போய் சரி பண்ண வேண்டிய விஷயங்கள். ஏன்னா எல்லா எம்எல்ஏக்களும் எடப்பாடியோட சந்தோஷமா இல்லை. ஏன்னா கட்சி வந்து வலிமையை எழுந்திருக்கிறதுனால இந்த இவரை நம்பி நம்ம 26 எலெக்ஷனுக்கு போனால் நம்ம எம்எல்ஏ பதவியை தக்க வைக்க முடியுமான்னு ஒரு சந்தேகம் எல்லா எம்எல்ஏக்கும் இருக்குது. அதனால் பல்வேறு எம்எல்ஏக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மிதுன் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற எல்லா எம்எல்ஏக்களையும் வாட்ச் பண்ணுறதுக்கு அவர் ஒரு ஆள் வச்சிருக்காரு. அவர் ஒரு ஆளை வச்சு வாட்ச் பண்ணுறாரு. இந்த லோக்கல் எம்எல்ஏக்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க, அவங்க கூட இருக்கிறவங்களே வச்சு ஏதாவது அவங்க வந்து ஒருவேளை எடப்பாடிக்கு எதிரான ஏதாவது காயின் நகர்த்துறாங்களா, இல்லை அவங்க வந்து என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே ஒவ்வொரு எம்எல்ஏ அல்லது ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் இவர்களுடைய பேச்சுக்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மிதுன் வந்து ஒரு ஆளுங்களை என்கேஜ் பண்ணுறார். அவர் வந்து எல்லாமே அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த எம்எல்ஏ அப்படி இருக்கார், இந்த எம்எல்ஏ எப்படி இருக்கார். அதை பொறுத்து அவர் வந்து என்ன பண்ணுறார், அந்த எம்எல்ஏவை கரெக்ட் பண்ணுறது, மாவட்ட செயலாளரை கரெக்ட் பண்ணுறது போன்ற விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருக்கார். அதனால அதிமுகவை பொறுத்த மட்டில் மிதுன் வந்து ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய இடத்துல இருக்காருன்னு அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் தெரியும், மாவட்ட செயலாளருக்கும் தெரியும். அது எடப்பாடி வந்து அவர் வந்து மீண்டும் அவருடைய வாரிசாக கொண்டு வந்தால் ஆச்சரியப்படுத்திக்கல. அதிமுகவில் இன்னைக்கு பல பேர் பல தலைவர்கள் அங்கே அதிமுகன்றதே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் 50 வயசுக்கு மேலே உள்ளவர்கள் கட்சியாக மாறிடுச்சு. இளைஞர்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயவர்தன் இருக்காரு, ஜெயக்குமாரோட பையன். அதே மாதிரி மதுரையில் ராஜேந்திர செல்லப்பா பையன் ராஜசத்தியன் இருக்காரு. இப்போ இவருடைய பையன் மிதுன் இருக்காரு, வேலுமணியோட பையன் இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு பசங்க எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க வந்து வரணும்னு இதாக இருக்குது. அவங்க திமுகவில் வரலையா, நம்ம கட்சியில ஏன் வரக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. திமுகவில் பாருங்க, அந்த மந்திரி பையன் மந்திரி ஆகிட்டாரு, இந்த எம்பி பையன் எம்எல்ஏ ஆகிட்டாரு, இந்த மந்திரி பையன் இந்த மாதிரி ஆகிட்டாரு, இந்த எம்சிஏ அங்கே எல்லாமே அங்கேயும் ஒரு 50% வந்து குடும்ப வாரிசுகள் தான் ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து இருக்கும்போது ஜெயலலிதா இருக்கும்போது அந்த விஷயம் நடக்கலை. ஜெயலலிதாவே பார்த்து கொடுத்தா தான் உண்டு. ஜெயவர்தனுக்கு அப்படி தான் கொடுத்தாங்க. ஜெயலலிதா பார்த்து கொடுத்தா அது வேற விஷயம். ஆனால் வந்து இங்கே வந்து ஜெயலலிதா போன பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சி மேலே அவருக்கு வந்து பெரிய கிரிப்பு கிடையாது. ஏன் அவர் கூட இருக்காங்கன்னா சின்னத்தை அவர் வச்சிருக்காரு. சரி, ஒரே தலைமை கீழே இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இவரை மீறி இவருக்கு போட்டியாக அரசியல் பண்ணுறதுக்கு திறமை இல்லாமல் இருக்காரு ஓபிஎஸ். சசிகலாமா கேட்க வேண்டாம், அவங்க ஏதோ ஒற்றுமை நடக்குது, அதோ ஒற்றுமை நடக்குது, 90% முடிஞ்சு போச்சுன்றாரு, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. ஆக்சுவலாக தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், இதை பற்றிலாம் கவலைப்படாமல் பாஜகவோட போய் சேர்ந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த பாஜக அதிமுகவில் எடப்பாடியை பொறுத்த மட்டும் வந்து ஒரு தனிக்காட்டு ராஜா மாதிரி மாறிட்டார் அவர். நான் வச்சது தான் சட்டம், என்னோட பொதுச் செயலாளர் போஸ்ட் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, கட்சி ஒற்றுமையாக அதை பற்றிலாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் டிக்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட சர்வாதிகாரி மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டார் வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே இருக்கிற கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. இந்த யார் பூனைக்கு மணி கட்டுறது, இவர் எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்றது ஓபிஎஸும் அதுக்கேற்ற பிளான் வந்து பண்ண மாட்டேன்றாரு, சசிகலாவும் அதுக்கேற்ற ஒரு திடமான ஒரு பிளான் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால இவருக்கு கொண்டாட்டம் அதிகமானதுனால இவரோட பையனுக்கும் வந்து இவரோட பையன் இவர் எப்படி சர்வாதிகாரி மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டாரோ அதே மாதிரி ஒரு பையனோட ஆதிக்கமும் வந்து கட்சியில் அதிகமாக போயிடுச்சு. அது வந்து இதுவரையும் வெளியில தெரியாத இருக்கு. ஆனால் இனிமேல் அது வெளியில தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால அவர் மீண்டும் அவர் தன்னுடைய வாரிசாக வந்து எடப்பாடி பையனை கொண்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதில் வந்து சந்தேகம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற செய்தி வந்து உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்குறேன்.
ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையே அதிமுகவுல சமாளிக்க முடியல, எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சனையில வேற இறங்கியிருக்காரா?
இல்லை, இது வந்து அவர் கொண்டாந்தாருன்னா யாரும் கேள்வி கேட்க முடியாது. இல்லை, கேட்குறவங்களோட பையனுக்கும் கொடுத்துருவார்ல. யார் இது கேட்கணும்னா அவங்க உங்கள் வீட்டில் யாராவது பையன் இருந்தால் சொல்லுங்க, அவருக்கு எம்எல்ஏ போஸ்ட் கொடுத்துடலாம், இல்லை நிற்க வைக்கலாம், இல்லை அவருக்கு வேறு ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுக்கலாம்னு சொல்லுவார்ல. அவர் பையனை எப்படி முன்னாடி கொண்டு வந்து பண்ண, அவர் பையன் நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு, அவர் சம்பந்தி நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு. ஸோ அவங்க வந்து அரசியலில் வந்து இவருக்கு அடுத்தபடியாக ஒருத்தர் இருக்கணும்ல. இவருக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்கிறதுனால அடுத்த ஒருத்தரை தயார் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. அதனால அவர் பையனை தயார் பண்ணுறாரு. பையன் இப்போ பின்னணியில் இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு முன்னணிக்கு 26 எலெக்ஷன் போது முன்னணிக்கு வந்தாலும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் எடப்பாடி தொகுதியிலேயே அவர் நிற்க வச்சாலும் நிற்க வைக்கலாம், சொல்ல முடியாது. எடப்பாடி வேற ஒரு தொகுதியில் கூட நிற்கலாம். ஏன்னா முதல்ல வந்து வின் பண்ணணும் அப்படின்னு நினைப்பில் எடப்பாடி தொகுதியை கூட நிற்க வைப்பார். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது எடப்பாடி தன்னுடைய பையனை வந்து ப்ராமினெண்ட்டாக முன்னுக்கு கொண்டு வந்து வாரிசு அரசியலில் அதிமுகவோட பெருமை என்னன்னா வாரிசு அரசியல் கிடையாதுன்றதான் அதோட பெருமை. எம்ஜிஆர் இருந்தபோதும் எம்ஜிஆர் இருந்த போதும் ஜெயலலிதா இருந்த போதும் இந்த வாரிசு அரசியல்ன்ற பேச்சே அங்கே கிடையாது. ஆனால் இப்போ பழனிசாமி வந்த பிறகு அவருடைய பையன் வந்து இந்த மாதிரி அரசியல் விஷயங்கள் எல்லாம் பின்னணியிலிருந்து செயல்படுறதுனால கண்டிப்பாக அவரை முன்னணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கம் வந்து எடப்பாடிக்கு இருக்குன்றது தான் பரவலாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. கண்டிப்பாக அவர் முன்னணிக்கு வருவார் என்பது என்னுடைய கருத்து.
அதுல அந்த ஆர்டிகல்ல இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டாங்க. சசிகலா அவர்கள் டிசம்பர் வரைக்கும் ஒரு கெடு ஒன்று வைத்திருப்பதாகவும், அதுக்கு மேலேயும் எடப்பாடி பழனிசாமி வழிக்கு வரலன்னா சீனியர் நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு தீவிரமா இறங்கிற போவதாகவும் ஒரு பிளான் இருக்கிறதா சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது சசிகலாவை பொறுத்த மட்டும் வந்து அவங்க இன்னும் சீரியஸாக வந்து இறங்கினாங்களான்றது எனக்கு டவுட்டாக இருக்கு எனக்கு. ஏன்னா இப்போ கூட ஒரு பயணம் போனாங்க, அதை பாதியிலேயே நிறுத்திட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அது எஃபெக்டிவாக இல்லை ஆக்சுவலாக. ஸோ அவங்க எஃபெக்டிவாக பண்ணணும். அவங்க எடுக்கிற நோக்கம் வந்து நல்லா இருக்குது, கட்சியை ஒன்றுபடுத்தணுன்றீங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அதிமுகவில் யார் உள்ளூர் நிர்வாகிகள் யார், அவங்களை எப்படி சந்திக்க முடியும், அந்த மாதிரி விஷயங்களை பற்றி யோசிக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதோ தேர்தல் பிரச்சாரம் மாதிரி போகிறீங்க. தேர்தல் பிரச்சாரம் மாதிரி போய் எல்லாருக்கும் கையாட்டிட்டு போகிறீங்க. அது வந்து ஒற்றுமைக்கு உதவாது. நீங்கள் அங்கே இருக்கிற ஆஃபீஸ் பேரர்ஸை சந்திக்கணும், ஒன்றிய செயலாளரை பார்க்கணும், உள்ளூரில் பேரூர் நகர கிளை செயலாளரெல்லாம் பார்க்கணும், பார்த்து அவங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கணும். அதெல்லாம் கேட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் முடிவு பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு தேர்தல் பிரச்சாரம் மாதிரி நீங்கள் போகிறீங்க ஆக்சுவலாக. ஸோ அது வந்து எஃபெக்டிவாக இல்லை. அப்போ இப்போ எந்த அடிப்படையில் அவங்க டிசம்பர் வரையும் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அம்மா வந்து இந்த டிசம்பர் டைம் கொடுத்துருக்காங்க, வைத்தியலிங்கம் வந்து அடுத்த டிசம்பர் வரையும் டைம் கொடுத்துருக்காரு, 25 டிசம்பர் வரையும் டைம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி டைம் கொடுத்துன்னு போகிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நீங்கள் எப்படி வழிக்கு வராத பழனிசாமி எப்படி வழிக்கு கொண்டு போகிறீங்க, அதுதான் பிரச்சனை. ஸோ யாருமே வந்து இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்டை யாரும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. சின்னம் வந்து பழனிசாமி கையில் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு சேஞ்ச் வந்தால் தான் வந்து எல்லாரும் யோசிப்பாங்க. அதில் சேஞ்ச் வராத வரையும் யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஏதாவது போட்டி பொதுக்குழு கூப்பிடலாமா அப்படின்ற எண்ணம் வரணும். சசிகலா வந்து அந்த மாதிரியான முயற்சிகள் ஏதாவது இறங்கினாங்களா தெரியாது. அவங்க பின்னாடி எந்த பொதுக்குழு உறுப்பினர்களும் போல, எந்த செயற்குழு உறுப்பினர்களும் போல, எந்த எம்எல்ஏக்களும் போலன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்பொழுது எப்படி நீங்கள் வந்து டைம் கொடுத்தா மட்டும் மயிலே மயிலே இறகு போடுனா போடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மயில் வந்து தானாக இறகு போடாது. நீங்கள் சில போது இறகை பிக்க வேண்டிய அவசியம் இருக்குது மயில்கிட்டேருந்து. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் பழனிசாமி தன்னுடைய பொதுச் செயலாளர் போஸ்ட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் வந்து சேர்ந்தாலும் பரவாயில்ல, சேராட்டாலும் கவலை இல்லை, அவங்க வந்தாங்கன்னா என்னோட பதவி காபத்து வந்துடும்னு உட்காந்துருக்கும் போது நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் அவரை வழி கொண்டுருவீங்க? அதுக்கான பிளான் உங்ககிட்ட என்ன இருக்குது ஆக்சுவலாக? ஒன்று நீங்கள் ஒரு போட்டி பொதுக்குழு கூடுறதன் மூலமாக பண்ணலாம், இல்லை ஒரு பாதி எம்எல்ஏக்கள் இந்த பக்கம் வர்றதன் மூலமாக பண்ணலாம், இல்லை இப்போ ஒரு மூல வழக்கு வந்து சிவில் கேஸ் ஒன்றுங்க, ஓபிஎஸ் கேஸில் ஒன்று பெண்டிங்காக இருக்குது. அந்த வழக்கில் ஒருவேளை ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அது முடியறதுக்கு இன்னும் 2 வருஷம் கூட ஆகலாம். ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ஏதாவது வந்ததுன்னா அதன் மூலமாக இப்போ அந்த வழக்கிலேயே வந்து இபிஎஸ் என்ன கேட்டிருக்காங்க, நீங்கள் இணை பொதுச் செயலாளர்னா நீங்கள் எப்படி நீங்கள் பொதுச் செயலாளர் போட்டுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
இணை ஒருங்கிணைப்பாளர்.
ஸோ அந்த இணை ஒருங்கிணைப்பாளர் தானே நீங்கள் எப்படி பொதுச் செயலாளர் போட்டுக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் விசாரணையில் மேலே போயிட்டு தீர்ப்பு வந்து ஒருவேளை ஓபிஎஸ் சாதகமாக அவரை நீக்கினது சரியில்லை அப்படின்னு ஏதாவது வந்ததுன்னா அப்போ ஒரு திருப்பு வரும். ஆனால் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்கிற மாதிரி தெரியல. இங்கே வந்து நீங்கள் முள்ள முள்ளால தான் எடுக்கணுன்ற மாதிரி இபிஎஸ்ஸை நீங்கள் டீல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி டீல் பண்ணுவீங்க? நீங்கள் ஒன்று உங்கள் கட்சியில் இருக்கிற ஆட்கள்கிட்ட நீங்கள் உண்மை நிலையை உணர்த்தி, அப்பா 26ல் நம்ம தோற்றுருவோம், இவர் போகிற போக்கே சரியில்லை, நம்ம சவுத்துலேயும் கொங்குலேயும் நம்ம ஓட்டே வாங்கலை சரியா, ஏதோ மத்திய மாவட்டங்களில் பாமகவினர் வன்னியர் கொஞ்சம் ஓட்டு போட்டாங்க, அடுத்த எலெக்ஷன் அதுவும் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்ம வலிமைப்படுத்தணும்னா எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும். அப்போ தான் நம்ம மெகா கூட்டணி அமைக்க முடியும். திமுக அணிலேருந்து எல்லாம் இலவு காத்த கிளி மாதிரி வெயிட் பண்ணி தான் போன வாட்டியே சொன்னாங்க, யாரும் வரல. இந்த வாட்டியும் வருவாங்களா வராங்க வரமாட்டாங்களா தெரியாது. அதனால் நம்ம வலிமையாக இருந்தால் தான் நம்மளை தேடி 4 பேர் வருவாங்க அப்படின்ற எண்ணத்தில் வந்து ஒர்க் பண்ணணும் எடப்பாடி. அந்த எண்ணமே அவருக்கு இல்லை. இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணலாம், யார் வந்து இருக்காலும் கவலை இல்லை, யார் இல்லாட்டியும் கவலை இல்லை அப்படின்ற எண்ணத்தில் அவர் போயிட்டு இருக்காரு. அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு, அடுத்து இந்த கட்சி வந்து சேஃபான கையில் போகணும்னா நம்ம பையன் தான் பெட்டர்னு அவர் நினைக்கிறாரு. அடுத்து அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு போஸ்ட்டை கொடுத்து செயற்குழு உறுப்பினர் ஏதாவது ஒரு விங்கு தலைமை ஏதாவது கொடுத்து அவரை பார்ட்டிக்குள்ளே கொண்ட வேலையை இன்னும் 6 மாதத்துக்குள்ளே பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக
சமீபத்தில் இந்த செஞ்சி ராமச்சந்திரன் போன்ற சில மூத்த நிர்வாகிகள்லாம் விஜய் கட்சிக்கு போக போவதாக தகவல் வந்துகிட்டு இருந்தது. இப்படிலாம் கூட அதிமுகவில இருந்து வெளியேறுவாங்களா?
ஏங்க, அதிமுகவில் வந்து விஜய் செஞ்சி ராமச்சந்திரன்லாம் ஒரு ஓரங்கட்டப்பட்டு இருக்காருங்க. அவர்லாம் நிராகரிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு இருக்கார். அவர் போறாருன்னு வதந்தி வந்தோடனே தான் எடப்பாடி மூச்சுன்னு அறிக்கையெல்லாம் விடுறாரு. நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து அவர் போகிறது அவரோட இஷ்டம், போகாது அவரோட இஷ்டம். விஜய் அவரை கூப்பிட்டாரான்றதான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரியான பல்வேறு கட்சிகளில் அடிபட்டு உதப்பட்டு நிராகரிக்கப்பட்டு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி பல பேர் இருப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் விஜய் கட்சி, விஜய் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வராரு, அவர் கட்சியில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி அனுபவம் மிக்கவரை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா விஜய் கட்சியோட இமேஜ் தான் பாதிக்கப்படும் ஆக்சுவலாக. அதனால விஜய் வந்து இந்த மாதிரி ஆட்களெல்லாம் கூப்பிட்டு வரான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவங்களாம் அரசியலில் வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ஸாக இருக்காங்க. அவங்களாம் அரசியலில் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆகி 82 80 வயசு கிட்டத்தட்ட நெருங்கும் போது ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்க வேண்டிய ஸ்டேஜில் இருக்காங்க சார். அவங்கள போய் நீங்கள் கூப்பிட்டு விஜய் ஒரு யங்ஸ்டராக இருக்கார், அவங்க கட்சியில் எல்லாம் யங்ஸ்டராக இருக்காங்க, வழிகாட்டுறதுக்கு ஒரு முதியவர்கள்லாம் வேணும்னா இந்த காலத்தில் இளைஞர்கள்லாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு டேட்டாலாம் கையில் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, எது இருக்குது, என்ன நடந்து, எப்போ எது நடந்து எல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு இந்த மாதிரி வேறு கட்சியில் இந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து கூப்பிட்டு வச்சு தான் வந்து விஜய் கட்சி நடத்தணும்னு அவசியம் இல்லை. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டா அவருடைய கட்சிக்கு இருக்கிற இமேஜ் தான் போகணும் ஆக்சுவலாக. அதனால் வந்து இது அவர் செஞ்சி ராமச்சந்திரனே கூட கிளப்பி விட்டுருப்பாரா இல்லை எனக்கு தெரியாது. ஒருவேளை தன்னை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே கூட கிளப்பி விட்டுருக்கலாம். அதே மாதிரி திமுக கூட பழனி மாணிக்கம் போறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ பழனி மாணிக்கத்துக்கு ஏதோ திமுக விருது கொடுக்குறாங்க கூப்பிட்டு, ஸ்டாலின் விருது ஏதோ ஒன்று. அது யாராவது இந்த மாதிரி வந்ததுன்னா உடனே அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்துகிற மாதிரி இப்போ அடுத்து செஞ்சி ராமச்சந்திரன் கூப்பிட்டு அவருக்கு ஏதாவது ஒரு பொறுப்பை எடப்பாடி கொடுத்தாலும் கொடுப்பார். இப்போ அமைப்பு 60 அமைப்பு செயலாளர் அவரும் ஒருத்தராக இருக்காரு, இன்னும் வேற ஏதாவது போஸ்ட் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி சில பேர் அதிருப்தியில் இருக்கிற பல பேர் வந்து பல கட்சிகளில் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, பாஜகலையும் சில நடிகைகள்லாம் இருக்கான்றாங்க. ஸோ அது மாதிரிலாம் வந்து போகிறதா சொல்கிறாங்க. பட் ஆனால் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இவங்க பல கட்சிகள்லேருந்து யார் போனாலுமே அது வந்து விஜய் கட்சிக்கு பெருமையை சேர்க்காது என்பது என்னுடைய கருத்து.
ம்.
செல்வாக்கையும் சேர்க்காது, பெருமையும் சேர்க்காது. அவருடைய யூத் இமேஜ் வந்து அடி வாங்குது ஆக்சுவலாக.
இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒர்த்து அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சமீபத்துல திருமாவளவன்லாம் அதிமுகவும் வரலாம், எடப்பாடி பழனிசாமியும் வரலாம் அப்படின்னு மாநாட்டுக்கு கூப்பிடுறாரு. திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டு எதுவும் துண்டு போடுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, அதிமுகவுக்கும் மதுவிலக்குங்க என்னங்க சம்மந்தம் இருக்குது? ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து 2016 எலெக்ஷனில் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தாங்களா? கள்ளுக்கடைகளை மூடுவோன்ட்டு, கள்சாராய கடைகளை.
இல்ல மறுபடியும் மதுக்கடைகளை கொண்டு வந்தது திமுக அப்படின்றதெல்லாம் இருக்கு. சோ அது அரசியல்.
இல்லை சார்,
இந்த சூழ்நிலையில அதிமுகவுக்கும் கூப்பிடுவாங்க.
இந்த சூழ்நிலையில் அவங்க அதிமுகவை கூட்டது வந்து ஒரு அரசியல் தான் அது. அவர் வந்து ஒரு ப்ரெஷர் பண்ணுறாரு, எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, திமுக கூட்டணி விட்டு எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு அது ப்ரெஷர் பண்ணுற ஒரு டாக்டிக்ஸ் தான். இல்லாட்டி அவர் அதிமுக கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது ஆக்சுவலாக வந்து. ஸோ திருமாவளவன் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாரு அதில். ஆனால் அந்த பாலிடிக்ஸ் போது அவருக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து திமுக கூட்டணியில் 3 தடவை வெற்றி பெற்றிருக்காரு, அவருடைய கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு, தனி சின்னம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சே வந்து அவருக்கு சில அதிருப்திகள் இருக்குன்னு நினச்சி அவர் வந்து இருக்கு வெளிப்படுத்தியிருக்காரு, அதிருப்திகள்லாம் வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ வந்து அதிகமான சீட், போன வாட்டி 12 சீட் கேட்டார், 6 சீட் தான் கொடுத்தாங்க. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, வலிமை குன்றி இருக்கிற அதிமுகவில், எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுகவில் இவர் போய் அங்கே சேர்ந்து என்ன பிரயோஜனம்? இவர் போய் சேர்ந்தார் வச்சுக்கோங்களேன், அங்கே அதிமுகவில் இவர் இருந்தார்னா அங்கே அந்த அணிக்கு பாமக வராது, பாஜக வராது. அப்புறம் பாஜக அணியில் வந்து தேமுதிக பாமகலாம் போய் சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் இந்த கூட்டணி பெரிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்தோடு இருக்காது இல்லை. அப்போ போய் சேர்றதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? ரெண்டாவது, வலிமையற்று இருக்கிற அதிமுகவில் போய் நீங்கள் 20 சீட்டு வாங்கினாலும் சரி, 30 சீட்டு வாங்கினாலும் சரி, அதனால் வெற்றி பெறது எவ்வளோ சீட்டுன்னு இருக்குதுல்ல. ஸோ திமுக கூட்டணியில் நீங்கள் 10 சீட்டில் போட்டி போட்டு 8 சீட்டில் வின் பண்ணுறதுக்கும், நீங்கள் அதிமுக வலிமையற்று இருக்கிற அதிமுக எடப்பாடி அதிமுகவில் போய் சேர்ந்து 20 சீட் வாங்கி 2 சீட் வின் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி வித்தியாசம்லாம் இருக்கிறதுனால திருமாவளவன் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறார். அவரே இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, இது தேர்தல் களத்தில் நம்மை பாதிக்கும், மதுவிலக்கில் நம்ம எடுக்கிற விஷயங்கள்லாம் தேர்தல் களத்தில் பாதிக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் வந்து அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணுறாரு. திமுக அணியில் அதிகமான ஓட்டுகள் வாங்கணும்னு நினச்சி பண்ணுறாரு, திமுக அணியில் அதிகமான இடங்கள் வாங்கணும்னு நினச்சி பண்ணுறாரோன்னு தெரியல. அவரை கேட்டால் சொல்கிறாரு, நான் வந்து இதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது, இது வந்து கூட்டணிக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து அவர் வந்து அவர் நினச்சிருந்தா இந்த கான்ட்ரவர்சியை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அவர் வந்து இந்த கான்ட்ரவர்சி வரணும்னு நினச்சி தான் பேசியிருக்கார். அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, எல்லா ஜனநாயக சக்திகளும் கலந்துக்கலாம்னு சொல்கிறாரு அவர். அவரை பார்த்து அதிமுக கலந்துக்கலாமான்னு கேட்குறாரு. அவர் உடனே என்ன சொல்லியிருக்கணும், கட்சி சார்பு இல்லாமல், இது கட்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, கட்சி சார்பு இல்லாமல் யாரெல்லாம் மதுவை ஒழிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அதிமுகவும் கலந்துக்கலாம்னு ஒரு வார்த்தை சொன்னதுனால இவ்வளவு, ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய விஷயமா வடிவெடுக்கும். அது மாதிரி பெரிய விஷயமா வடிவெடுத்து நீங்கள் ஏதோ கூட்டணியிலேருந்து வெளில போகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருது. ஒரு தேர்ந்த பாலிட்டிஷியனான திருமாவளவனுக்கு தான் சொல்கிற இந்த பதில் வந்து எப்படிப்பட்ட விளைவுகளை உண்டாக்குன்னு தெரியாதா? அது தெரிஞ்சுதான் அவர் சொல்லியிருக்காரு. ப்ராபப்ளி அது ப்ரெஷர் பண்ணுறாரு திமுக கூட்டணின்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஒர்த்து கூடிருச்சு அப்படின்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமியை நம்பி எடப்பாடியை பழனிசாமியை பயன்படுத்துகிறார் அவ்வளோதான். திருமாவளவன் அவரை பயன்படுத்துகிறார், எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாரே தவிர அவருக்கு செல்வாக்கு கூட, அவர் அல்டிமேட்டாக திருமாவளவன் அங்கே போவாரான்னு சொல்ல முடியாது. அவரை பயன்படுத்தி அவர் ஒரு கேம் ஆடுறாரு டிஎம்கே அணியில், ஏதாவது அதிகமான சீட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி பண்ணுறாரு. அது போக போக தான் தெரியும் அதோட வெளி. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கெல்லாம் இங்கே சேரலை அவர் ஆக்சுவலாக. அவர் அப்படியே பாராளுமன்ற தேர்தல் எப்படி 7 இடத்துல டெபாசிட் போயிருந்தாரோ அதே மாதிரி தான் இன்னும் இருக்கார் ஆக்சுவலாக. அதில் எந்த மாறுதலும் கிடையாது ஆக்சுவலாக.
ஓபிஎஸ் பேசவே மாட்டாருங்களே சார் சிரம சமீப காலமா.
இல்லை, ஓபிஎஸ் அவர் என்ன நினைக்கிறாரு, பாஜக நம்மளை வந்து தாலாட்டு பாடி சீராட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு அவர் ஆக்சுவலாக. அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு இது இல்லைங்க, அதாவது what you call that, ஒரு விஷயத்தை எடுத்து அந்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேகமே அவர்கிட்ட கிடையாது ஆக்சுவலாக. வந்து அவருக்கு என்ன நினைக்கிறாரு தெரியல. ஒரு வேளை வந்து இந்த அரசியல் நமக்கு எடப்பாடியை பீட் பண்ண முடியாதுன்னு அவர் நினைக்கிறாரா, எடப்பாடியை வந்து தோற்கடிக்க முடியாது, எடப்பாடிகிட்டேருந்து கட்சியை கைப்பற்ற முடியாதுன்னு நினைக்கிறாரா? ஸோ அவருடைய சொல் அல்லது அவருடைய செயல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுணக்கமாக போயிட்டுருக்கு. சுகமாக இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார் உங்களுக்கு. போராட்ட குணமே விட்டுட்டார். போராட்ட குணமே அவர்கிட்ட இல்லைங்க ஆக்சுவலாக. போராட்ட குணம் இருந்தால் இத்தனை நேரம் அவர் வந்து பல விஷயங்களை அவர் பண்ணியிருக்கலாம். அவர்கிட்ட போராட்ட குணமே இல்லை. ஆனால் எடப்பாடிகிட்ட வந்து ஒரு தெளிவாக இருக்கார். இந்த கட்சிக்காரங்களெல்லாம் கட்டி போட்டு அவர் பக்கம் இழுக்கிறதுல வந்து ஒரு கெட்டிக்காரர் இருக்கார். அந்த குணம் வந்து இவர்கிட்டையும் இல்லை. இவரை பல விதங்களில் வந்து பின்தங்கி இருக்கார். அவர் ஓபிஎஸ் தரப்பில் கொஞ்சம் நியாயம் இருக்குது. அவர் வந்து 4.5 வருட காலம் ஆட்சிக்கு ஒத்துழைச்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீ எதிர்கட்சி தலைவர்னாரு, அதுக்கும் ஒத்துட்டாரு. நீ முதல்வர் கேண்டிடேட்னார், அதுக்கும் ஒத்துண்டாரு. அப்புறம் கடைசியில் அவரையே நீங்கள் வெளில அனுப்பிச்சிட்டீங்க. அது வந்து அரசியலில் வந்து நீங்கள் அவ்வளோ கோஆப்ரேஷன் கொடுத்து கூட எடப்பாடி உங்களை சரியான நேரத்தில் பழி வாங்கிட்டார்ல. ஸோ நீங்கள் வந்து உஷாராக இல்லை. அப்போ நீங்கள் உங்கள் எதிர்த்து போராட வேண்டிய நீங்கள் போராட்ட குணம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஆக்சுவலாக எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லாமல் நீங்கள் இருக்கீங்க. அது இருக்கிறது வந்து இபிஎஸ்க்கு ரொம்ப சௌகரியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இபிஎஸ் தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லாதனால அவர் பாட்டுக்கு ஒரு சர்வாதிகாரி மாதிரி அந்த கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அந்த சர்வாதிகாரி தனக்கு வாரிசாக ஒரு பையனையும் அவர் பையனையும் உருவாக்கிட்டு இருக்காருன்னு தான் இப்போ இருக்கிற நிலைமை ஆக்சுவலாக.
சார் நிறைய விஷயங்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
Thank you.